உங்கள் துணைக்கு இந்த நச்சு பழக்கங்கள் இருந்தால் உங்கள் வாழ்க்கை சிரமமடையலாம். ஒரு உறவில் சண்டையும் சிரிப்பும் இருக்கும், அது இயல்பானது. ஆனால் சில பழக்கங்கள் நம்மால் கவனிக்கப்படாமல் போகலாம். அவை தான் படிப்படியாக உறவை நாசமாக்கும். இதை தெரிந்து கொண்டு தவிர்த்தால்தான் உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். 1. நச்சு பழக்கங்கள் என்றால் என்ன? உங்கள் துணையுடன் நேரம் செலவிட்ட பிறகு எப்போதும் சோர்வாக அல்லது மனம் தளர்ந்து போனால் அது ஆரோக்கியமற்ற உறவின் அறிகுறி. அன்பு இருந்தாலும் சில பழக்கங்கள் உறவை சுவாரஸ்யமற்றதாக மாற்றும். 2. நச்சு உறவு சாதாரணமல்ல. ஆரோக்கியமான உறவில் பாதுகாப்பும் சுதந்திரமும் இருக்கும். ஆனால் நச்சு உறவு கட்டுப்பாடு, சுயநலம், பயம், ஆதிக்கம் ஆகியவற்றால் நிரம்பியிருக்கும். இது மன அழுத்தத்தையும் துன்பத்தையும் தரும். 3. மதிப்பெண் அட்டை வைத்திருப்பது. நீ அப்போது இப்படிச் செய்தாய், நான் இப்போது இப்படிச் செய்தேன் என்று கணக்கு வைத்து பேசுவது சரியல்ல. கடந்த தவறுகளை எடுத்து வந்து ஒப்பிடுவது உறவை முற்றிலும் பாதிக்கும். 4. எப்போதும் குறை கூறுவது. நீங்கள் சந்தித்த சிரமங்களை உங்கள் துணைக்கு பழி போடாதீர்கள். உங்களுக்கு மோசமான நாள் என்று இருந்தால் அதற்காக அவர்களை குறை சொல்வது தவறு. அனைவருக்கும் தனித்த விருப்பங்கள் உண்டு என்பதை மதியுங்கள். 5. அதிகப்படியான பொறாமை. உங்கள் துணை பிறருடன் பேசும் போதும் சாதாரணமாக நடந்து கொள்வதையும் சந்தேகப்படுவது நல்லதல்ல. இது அன்பல்ல, உடைமை உணர்வின் வெளிப்பாடு. இப்படி நடந்தால் உறவு சீர்குலையும். 6. பரிசுகள் மூலம் பிரச்சினைகளை மறைப்பது. சண்டை நடந்தவுடன் விலையுயர்ந்த பரிசுகள் கொடுத்தால் பிரச்சனை தீர்ந்துவிடாது. உண்மையான தீர்வு திறந்த மனம் கொண்ட உரையாடலும் புரிதலும் தான். நினைவில் கொள்ளுங்கள், நச்சு பழக்கங்களை மாற்றினால் தான் உறவு இனிமையாகவும் நீடித்ததாகவும் இருக்கும்.